நீங்க கத்துக்கிட்ட விஷயத்த மத்தவங்களுக்கு அட்வைஸ் மாதிரி ஒரே ஒரு விஷயம் ஒண்ணு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நல்லா இருப்பீங்க.
அவ்வளவுதான்.
ட்ரோமா அப்புறம் டிப்ரெஷன் இது மட்டும் தான் இருக்கு. அதனால ஒரு பேட் இயர்ன்னு ஆச்சு.
உங்களுக்கு
சேம்.
பேட்.
இந்த மாதிரி குறுக்கால கௌஷிக் வந்தான்ற மாதிரி நிறைய குறுக்கால வந்து என் வாழ்க்கை இந்த வருஷம் என்னை போட்டு புரட்டுச்சு.
ஆமா, லைஃப்ல நிறைய பேர் வந்து
ஃபர்ஸ்ட் வந்து லவ்
நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருக்கு இந்த வருஷம். ஃபேமிலிஸ் நல்லா சண்டை போடாம ஜாலியா இருக்கும்.
அண்ட் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்.
ஃப்ரெண்ட்ஷிப், லவ்வும் ஃப்ரெண்ட்ஷிப்பும் மேக்ஸிமம் எனக்கு சேம் தான். ஸோ நம்ம ஃபேமிலி எல்லாமே லவ் தான்.
நான் என்ன பண்றேன்னா உங்ககிட்ட ஒரு குட்டியா கடிஜோக்கு ஒண்ணு கேக்குறேன், ஓகேவா? சும்மா ஈஸி கடிஜோக்கு தான் இது.
எங்களுக்கு மூளை கூட இல்ல. ஓகே
நீங்க இன்டெலிஜென்ட்லாம் யோசிக்கணும்னா நம்மளும் ஈஸியா பதில் சொல்லிடலாம், ஓகேவா?
ஓகே.
நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, நீங்க ரெண்டு பேரும் கடைக்கு போறீங்க, ஓகேவா? நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கடைக்கு போறீங்க, ஒரு டீ கடைக்கு. டீ கடையில நீங்க ரெண்டு பேரும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து, ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸா நாங்க ரெண்டு பேரா யாராவது?
நீங்க மேனேஜர்ன்றதை நான் ஒத்துக்கிறேன். அகைன் அந்த கிளாஸ் எல்லாம் கேட்காதீங்க, நான் மறந்துடுவேன். கடைக்கு போறீங்க, உங்க கேங்ல எல்லாருமே டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்றீங்க.
நீங்க நான் வந்து
உங்க எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா வெறும் கப்பு மட்டும் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க, உள்ள டீயை காணோம். ஏன்?
நான் தான் சொல்றேன்லங்க, நாங்க
Because we are already spitting the tea.
நீங்க தானே லாயரு, அப்ப நீங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
ஏங்க லா படிக்கிறது இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம்.
ப்ரோ மூளை மட்டும் தான் ப்ரோ எங்களுக்கெல்லாம். எங்களுக்கு அறிவு எங்களுக்கு எதுவுமே இல்ல ப்ரோ. நாங்களே ஓப்பனா சொல்றோம் ப்ரோ, ஒத்துக்கிறோம்.
ஒத்துக்கிறீங்க?
நானும் ஒத்துப்பேன், அவளும்
உங்களுக்கு தெரியலையா?
நான்லாம் ஒத்துக்க மாட்டேன்.
ஒத்துப்பா. சரி, என்ன டீ?
நீங்க ஒரு கடைக்கு டீ குடிக்கலான்ட்டு போறீங்க, அந்த கடையில நீங்க ஆர்டர் பண்ணதுல வெறும் கப்பு மட்டும் தான் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க, உள்ள டீயை காணோம்.
ஓகே. ஆ
நான் ஏன்னா நாங்க தான் ஒரு அட்டியா.
அட்டியா?
இல்ல
நானே நிறைய பேர்கிட்ட கடிஜோக்கெல்லாம் கேட்பேன், என்னவே இப்படி பண்றீங்க, எனக்கு சத்தியமா தெரியல.
தெரியலையா? தெரியலையா?
தெரியல.
உங்களுக்கு இங்க பாக்குற ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
பா, உங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
நீங்க ஆர்டர் பண்ணும்போது கப்பு கிளீனா இருக்கணும்னு சொல்லி ஆர்டர் பண்றேன், அதனாலதான் வெறும் கப்பை மட்டும் எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க.
கர்த்தரே என்னை காப்பாத்து.
வாங்க உள்ள வாங்க, வெளியே போகாதீங்க. ஃப்ரேம் இவ்வளவுதான். நீங்க
இதுக்கெல்லாம் நான் வந்து வீட்டுக்கே போயிடணும்.
நாங்க கிளம்புறோம், நாங்க கோவமா கிளம்புறோம்.
தப்பா சொன்னதுனால 2025 ஓகேவா? சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஏதாச்சும் ஒரே ஒரு விஷயம் மட்டும்.
எனக்கு ரொம்ப பேடா இந்த இயர் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே,
அதனால இந்த இயர் ஃபுல்லா எனக்கு ஃபுல்லா ட்ரோமா மட்டும்தான். ட்ரோமா அப்புறம் டிப்ரெஷன் இது மட்டும் தான் இருக்கு.
இது மட்டும் தான் இருக்கு உங்களுக்கு
அதனால ஒரு பேட் இயர்ன்னு ஆச்சு.
சேம்.
பேட்.
இந்த மாதிரி குறுக்கால கௌஷிக் வந்தான்ற மாதிரி நிறைய குறுக்கால வந்து என் வாழ்க்கை இந்த வருஷம் என்னை போட்டு புரட்டுச்சு.
ஆமா, லைஃப்ல நிறைய பேர் வந்துட்டாங்க.
But still it was a challenging year.
okay
அதனால நல்லா தான் இருந்துச்சு, இருந்தாலும் நல்லா இல்லை.
ஓகே, நான் ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் சொல்றேன், ஓகேவா? இந்த இயரை பேஸ் பண்ண மாதிரி ஒரு லைன்ல பதில் சொல்லுங்க, ஓகேவா? சும்மா ஜென்ரலா இந்த இயர்ல 25ல நடந்திருக்க இன்சிடென்ட் வச்சு அதுக்கு பதில் சொல்லலாம். ஒரு 4 வேர்ட் சொல்றேன். அன்பு, okay, love,
ஏமாத்திட்டாங்க bro. Better avoid
breakup,
current face.
okay, இந்த பொசசிவ்னஸ்,
No comments.
Super nice. So இதெல்லாம் இப்போ உங்க லைஃப்ல நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பேஸ்டா வச்சு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. Super nice. Thank you, thank you so much.
Thank you, thank you.
அவ்வளோதான்.
Thank you.
Hi, உங்க பேரு?
Hello, பூர்ணா.
ஓகே, என்ன பண்றீங்க?
12th படிச்சிட்டு இருக்கேன்.
Super nice. நல்லா படிப்பீங்களா?
படிப்பேன்.
படிப்பேன். Okay, super. Actually என்னன்னா 25 வந்து ஆக்சுவலி முடிய போகுது. ஓகேவா? இந்த 25ல நீங்க பார்த்து அனலைஸ் பண்ண வரைக்கும் ஒரே ஒரு வேர்ட்ல சொல்லுவீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அலர்ட்டா இருந்துக்கணும்.
அலர்ட்டா இருந்துக்கங்க, பாத்துக்கிட்டா. ஓகே, இந்த 26ல நீங்க ஒரு விஷயம் பண்ண போறீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
இனிமையாச்சும் நல்லா படிக்கணும், காலேஜ்ல போயிட்டு உருப்படாம போகாம.
உருப்படாம போகாம அதுக்கப்புறம் காலேஜ் போய் நல்லா படிக்கணும். அப்ப இது வரைக்கும் ஒழுங்கா படிக்கல
படிப்போம், ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுங்க. எக்ஸாமுக்கு முந்தின நாள் நைட்டு புக்கை திறந்து வச்சுட்டு வாங்க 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 படிப்போம்.
அந்த மாதிரி. இப்ப நான் 25ல அவங்க I think உங்க லைஃப்ல நடந்த ஒரு சில இன்சிடென்ட்லாம் வச்சு நான் கேட்கிற கேள்விக்கு ஒன் வேர்ட்ல வந்து ஆன்சர் பண்ணணும். ஓகேவா?
சரிங்க, சொல்லுங்க.
நான் ஒரு ஒரு வேர்ட் சொல்றேன், ஒரு நாலஞ்சு வேர்ட் சொல்றேன், அதுக்கு உங்களுக்கு தோன்றதை மட்டும் சொல்லணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து லவ்
நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருக்கு இந்த வருஷம். ஃபேமிலிஸ் நல்லா சண்டை போடாம ஜாலியா இருக்கும்.
அண்ட் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்.
ஃப்ரெண்ட்ஷிப், லவ்வும் ஃப்ரெண்ட்ஷிப்பும் மேக்ஸிமம் எனக்கு சேம் தான். ஸோ நம்ம ஃபேமிலி எல்லாமே லவ் தான்.
இப்போ அகைன் வந்து
Family shining, relatives kind of toxic,
family, relative. Okay, toxic.
toxic, toxic, fake friends
Okay, fake friends இருக்காங்களா?
இருந்திருக்காங்க.
இருந்திருக்காங்க. உண்மை உண்மை அப்படிலாம் இருக்காங்களா என்ன?
இருக்காங்கப்பா, இந்த சொசைட்டில எல்லாம் இருக்காமலே போவாங்க.
ஓகே, Best love.
Best love இது வரைக்கும் லவ் இல்ல, அதனால நோ கமெண்ட்ஸ்.
அதனால அதை பத்தி நோ கமெண்ட்ஸ். நீங்க ரொம்ப வெளியே போறீங்க, உள்ள வாங்க.
ஓகே.
பொசசிவ்னஸ்
பொசசிவ்னஸ் ரொம்பவே இருக்கு.
ரொம்பவே இருக்கு. எது இருக்கவே கூடாது, எது அதிகமா இருக்கணும், அதெல்லாம் மிக இருக்கு.
ஓவர் லவ், பேஷன்ஸ்.
சரி, ஓகே. இப்போ இந்த 25ல, சாரி, இந்த 25ல நீங்க கத்துக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
கத்துக்கிட்ட விஷயம், எது பண்ணாலும் கொஞ்சம் யோசிச்சு நிதானமா அதோட பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுத்தையும் யோசிச்சுட்டே பண்ணணும்.
யோசிச்சுட்டே பண்ணணும்.
ஒன்னு முன்ன வச்சுட்டு பின்னாடி வரணும்னு யோசிக்க கூடாது, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே, நீங்க கத்துக்கிட்ட விஷயத்த மத்தவங்களுக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு லைன் சொல்லுவீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்றது,
நல்லா இருப்பீங்க போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க, அவ்வளவுதான்.
நல்லா இருப்பீங்க போலாம்.
இதான் எங்களுக்கு கண்டென்ட். ஓகே, இப்போ என்னன்னா ஒரு குட்டி கடிஜோக் ஒண்ணு கேக்குறேன்.
கடை ஜோக்கா நீங்க கேக்குறீங்களா?
சும்மா ஈஸியா நான் கேக்குறேன்.
கேளுங்க கேளுங்க.
ஏன் உங்களுக்கு தெரியுமா?
இல்ல இல்ல, எனக்கு தெரியாது, அதனால யோசிச்சேன்.
சரி, ஓகே. நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸா நீங்க சேர்ந்து ஒரு டீ கடைக்கு வந்து டீ குடிக்க போறீங்க. ஓகேவா? அங்க போயிட்டு டீ வந்து ஆர்டர் பண்ணிட்டீங்க, காஃபியோ டீயோ சம்திங் ஆர்டர் பண்ணிட்டீங்க. அங்க இருக்கிற அந்த சர்வ் பண்ற, ஐ மீன் பண்றவர் என்ன பண்றாருன்னா வெறும் கப்பை மட்டும் எடுத்துட்டு வந்து வைக்கிறாரு.
ம்
ஏன்
ஏன் வைக்கணும் கப்பு மட்டும்?
ஏன் வைக்கணும்? அது நீங்க தான் சொல்லணும்.
ரொம்ப கப் சுத்தமா தர சொல்லியிருப்பாங்க, அதனால காஃபியா சுத்தமா இல்லாம தந்திருப்பாங்களா?
இன்டெலிஜென்டான ஸ்டூடெண்ட் நினைக்கிறேன், கண்டுபிடிச்சிட்டாங்க.
அப்படியா?
ஏன்னா அவங்க கப்பு கிளீனா இருக்கணும்னு சொன்னாங்க, வேற ஒன்றும் இல்ல. Okay, super.
Oh my God, எனக்கும் இவ்வளவு அறிவு இருக்குங்கிறது இன்னைக்குதான் தெரிஞ்சிருக்கு.
இப்பதான் அவங்க பாக்குறவங்களுக்கும் இப்பதான் தெரியும்னு நினைக்கிறேன். Thank you.